I got nightmares in my head, I fear that the thoughts build up until I can't hear, that my mind fills up into a creature, and it haunts me somewhere much deeper.
Anxiety, filling up every space, no privacy. And silently, it could build and build until you finally see, whoa, it's taking over, damn, no closure, moving closer. No exposure, I just wanna be a loner. Some can't stay sober, looking over all their shoulders, like moving boulders just to get out of the home. It sucks, I've had enough, I don't wanna feel this.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த மாஸ்க் ரொம்ப நேரமாக போட்டிருந்தேன் பாருங்கள். இப்போ இந்த வீடு செஞ்சுருக்கோம். ஜீசஸ் அவருடைய அந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்காக மினியேச்சரில் பண்ணியிருக்கோம். வாங்க, இதை இன்றைக்கி நம்ம எப்படி செஞ்சோன்றதை பார்க்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோ. இதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு காட்டன் பாக்ஸ் வந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்து அதை கட் பண்ணி அதில் தாங்க பண்ணிகிட்ருக்கோம். நார்மலாக எல்லோரும் பண்ணக்கூடியது தான். நீங்கள் வந்து அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய பாக்ஸை வந்து கட் பண்ணி தூக்கி போடாமல் அதிலேயே வந்து ஒரு ஸ்டிக்கை வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படின்னா நீங்கள் கம் இருந்தால் கூட வச்சு பேஸ்ட் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து இந்த கூரை செய்கிறதுக்கு அழகாக மேலே அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பை வந்து கொண்டு வந்தாச்சு. விண்டோ வேணும்னா நம்ம 3 சைட்லேயும் வந்து வெட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரௌன் டேப் போட்டு ஒட்டியாச்சு. ஒரு சிம்பிளாக எப்படி இந்த வீடை நம்ம இன்றைக்கி பண்ணுறோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து மேக் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட ஒரு காட்டன் பாக்ஸ் இருந்ததால் அதுக்கு ஒரு தனியாலாம் இப்போ எங்கேயும் வாங்கலை. இருந்தாலும் இந்த ஹவுஸ் செய்கிறதுக்கு ஒரு 200 ருபீஸ் செலவாயிடுச்சு. அது என்னத்துக்கு செலவாச்சுன்றதை நான் காட்டல, வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
I've been feeling weird, I can't seem to focus good enough. Nothing's really clear, sometimes it could be a little tough. I just need to feel like the end's in sight for me. But let's be really real, anxiety can foggy all this stuff. I've been feeling weird, I can't see.
இப்போ வந்து நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் அதை வந்து கட் பண்ணி ஒட்டியாச்சுங்க. பாருங்கள், இப்போ ஃபினிஷிங் வந்து வந்துடுச்சு. பின்னாடி இருந்து பார்க்கும்போது அழகாகவே தெரியுது அந்த ஹவுஸு. இப்போ வந்து நம்ம அந்த ப்ரௌன் டேப் போட்டு அதை வந்து பேக் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பிஞ்சு வராமல் இருக்கும். ஒரு சேஃப்டிக்காக தான் அதை வந்து நம்ம ஒட்டுறோம். அது இல்லாமல் நம்ம வந்து ஸ்டிக்கை வச்சு அட்டாச்சும் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா பெயிண்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம விண்டோவில் இருக்கக்கூடிய அந்த ஜன்னல் மாதிரி அழகாக ஸ்டிக்லேயே வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணிக்கலாம். நீங்கள் விண்டோவுக்கு வந்து டிசைனிங் இன்னும் நல்லா வேணும்னு நினச்சிங்கன்னா ஐஸ்கிரீம் ஸ்டிக் கிடச்சிதுன்னா அதை வாங்கிட்டு வந்து ஸ்கொயராக கட் பண்ணி வெளியில் அவுட்லைன் கொடுக்கலாம். இன்னும் நல்லாவே சூப்பராக இருக்கும். நான் வந்து சரி இந்த சிம்பிளாக பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் அப்படியே வந்து கட் பண்ணிட்டேங்க. இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பார்சல் கவரில் வந்து அந்த ப்ரௌன் ஷீட்லாம் இருக்கும். அதெல்லாம் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அதை எடுத்து அப்படியே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏன் கட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய கூரைக்கு நம்மக்கிட்ட வந்து வெக்கோல் கிடைக்கலன்னா இந்த மாதிரி மேலே போட்டு கூரை கூட செய்யலாம். வெக்கோலும் வந்து நான் கேட்டிருக்கேன், காலையில் தரணிருக்காங்க. இப்போ நாங்கள் நைட்டு வந்து இப்போ 10 o'clock ஆகிடுச்சு. இப்போ வந்து செஞ்சு வச்சுட்டு மீதியை வந்து நாளைக்கு காலையில் பண்ண போகிறோங்க.
I got nightmares.
இந்த காட்டன் பாக்ஸுக்கு அவுட்டர் லைனில் வந்து நம்ம கலர் பண்ணலாங்க. வாட்டர் பெயிண்ட் மாதிரி நம்ம உட்டில் அடிக்கக்கூடியதெல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி பெயிண்ட், அக்ரிலேட் பெயிண்ட்டுன்னுவாங்க. அதை வாங்கி நம்ம அவுட்டர் லைனில் பிளாக் கலரில் வந்து கொடுத்தாச்சு. உள்ளே வந்து நம்ம ஒயிட் கொடுக்கலான்னு இருக்கோம். உள்ளே வந்து ஏன் ஒயிட்டு கொடுக்க போகிறோம்னா, அந்த கலர் அந்த லைட்டெல்லாம் நம்ம போடுவோம் உள்ளே, அது வந்து கொஞ்சம் நல்லா ரெஃப்ளெக்ட் பண்ணி அழகாக தெரியும். பாருங்கள், வெளியில் வந்து பிளாக் கலர் வந்து பெயிண்ட் பண்ணியாச்சு. இன்னும் வந்து நிறைய வேலை இருக்குது. அதை வந்து நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். இந்த இது பத்தலை பாருங்கள், நான் சொன்னல அந்த ப்ரௌன் ஷீட்டு. அப்போ கண்டிப்பாக வந்து வைக்கோல் வாங்கிட்டு வந்து தான் மேலே போடணும். இப்போ உள்ளே வந்து ஒயிட் கலர் வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம செஞ்சது வரைக்கும் பாருங்கள், அந்த ஸ்டூலில் வந்து நம்ம அழகாக கீழே அந்த க்ரீன் கலரில் ஒரு கிளாத்லாம் போட்டு மேலே எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம முக்கியமாக வந்து அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கணும். அப்புறம் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா வாங்கணும். உள்ளே இருக்கக்கூடிய கிறிஸ்மஸில் அந்த ஜீசஸாக வந்து நம்ம யாரை வைக்க போகிறோம்னா, நம்மக்கிட்டே ஒரு பொம்மை இருக்குது, அதை வந்து ஜீசஸாக வந்து நம்ம வச்சிடலாம், அந்த குட்டி பாப்பா மாதிரி. அப்புறம் வந்து மேரி மாதா, அப்புறம் அந்த ஏஞ்சல், அந்த இதெல்லாம் வந்து நம்ம பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து அதை வந்து ஒட்டி விடலாம்னு நினைக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கூரைக்கு வந்து அந்த வைக்கோல் வந்து நான் காலையில் சொல்லியிருக்கேன், அது பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி என் பசங்க தான் பண்ணாங்க. நான் வந்து அந்த வீடு மட்டும் தான் செஞ்சு கொடுத்தேன். அங்கே இருக்கக்கூடிய அந்த பாட்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமோடு வந்தது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய மீதி இருக்க அந்த பாட்டை வச்சு அவங்க அழகாக சூப்பராக க்ரியேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து நாங்கள் அந்த பல்பு வாங்கின்னு இருந்து சீரியல் லேம்ப் அதை வந்து கொண்டு வந்து போட்டிருக்கோம். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து தான் பண்ணோம். அது வந்து ஒரு 125 ருபீஸ் வந்துச்சுங்க. டோட்டலாக வந்து ஒரு 220 ரூபா ஆச்சு. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய அந்த வீடு பாருங்கள், அதுக்குள்ளே வந்து ஒயிட்டு நம்ம ஏன் அடித்தோன்னா இப்போ தான் தெரியும் பாருங்கள், அந்த லைட் பட்டு அது வந்து சூப்பராக ரெஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கு. கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து ஒரு 50 ருபீஸ் வந்துச்சுங்க. அது 125 ருபீஸில் வந்து நம்ம அந்த சீரியல் லேம்பு மொத்தம் 175. அப்புறம் தெர்மாக்கோலில் வந்து அந்த கிறிஸ்மஸ் தாத்தா வந்து ஒரு 15 ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. மொத்தம் 190 ஆச்சு. அப்புறம் ஒரு மாஸ்க் ஒன்று வாங்கிட்டு வரணும், கிறிஸ்மஸ் தாத்தாவுடைய மாஸ்க்கு ஒரு 30 ருபீஸ். மொத்தம் வந்து 220 ருபீஸ் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஆச்சு. இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து பிரிண்ட் அவுட் கிடைக்கலன்றதுக்காக ஹர்ஷா வந்து என்ன பண்ணுறான்னா, அதாவது என் பொண்ணு வந்து அந்த டிராயிங்கை வந்து பண்ணிகிட்டு இருக்கா. மேரி மாதா டிராயிங்கும் ஏஞ்சல் டிராயிங்கும் வந்து பண்ணி நம்ம அதை அப்படியே வந்து உள்ளே வச்சிடலான்னு சொல்லிட்டு காலையில் அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா வைக்கோல் வந்து போய் வாங்கிட்டு வந்தோங்க. நைட்டே போய் கேட்டோம், அது சில பேர் நைட்டில் தரமாட்டாங்க.
காலையில் கிடச்சிது எங்களுக்கு, ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. அது பெரிய விஷயம். அதனால் எங்களுக்கு 220 ருபீஸ்க்கு வந்து பட்ஜெட் அதுக்கு மேலே தாண்டல. இந்த காஸ்ட்லேயே நம்ம அழகாக முடிச்சாச்சு. இப்போ அந்த வைக்கோலை வந்து நம்ம அழகாக வந்து ரவுண்ட் பண்ணி உள்ளே வந்து ஜீசஸ்க்கு அந்த பெட்டு கீழே வச்சாச்சுங்க. அதுவும் நல்லாயிருக்கு. மீதி இருக்கக்கூடிய வைக்கோலை வந்து நான் சொல்லியிருந்தாலும் ஆல்ரெடி மேலே கூரை வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கூரைக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணியாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஹவுஸை வந்து நம்ம அழகாக பண்ணி முடிச்சாச்சுங்க. இதை பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நைட் ஒரு 1 ஹவர் ஆச்சு, காலையில் ஒரு 1 ஹவர் ஆச்சுங்க. மொத்தமே வந்து ஒரு 2 ஹவர்ஸ் தான் ஆச்சுன்னு சொல்லலாம். இதை வந்து நாங்கள் சடனாக பிளான் பண்ணி தான் பண்ணோம். அதை வந்து முன்னாடியே யோசிக்கல பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அதனால் வந்து சிம்பிளாக பண்ணி முடிச்சிருக்கோம். இன்னும் பெட்டராக பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணியிருக்கலாம். இதோட சூப்பராக பண்ணணும்னா நம்ம நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ணலாங்க. அதே மாதிரி கிறிஸ்மஸ் மட்டும் இல்லை, மினியேச்சரில் நம்ம வேறு எதனா வர ஃபெஸ்டிவலெல்லாம் அடுத்தடுத்து பண்ணலாம். எல்லா ஃபெஸ்டிவலும் பண்ணலாம். விநாயகர் சதுர்த்தி, அந்த தீபாவளி, அந்த மாதிரி டைம்லலாம், பொங்கல், இது மாதிரி டைம்லலாம் வந்து நம்ம மினியேச்சர் பண்ணி அதையும் நம்ம வந்து வீடியோவில் காட்டலாம். நான் மறுபடியும் சொல்லியிருப்பேன், நம்ம சேனலில் வந்து மல்டி கண்டென்ட் வரும். அதனால தான் மல்டி மாஸ்டர் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனால் நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவையும் பார்த்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி மேக் பண்ண உடனே பசங்க வந்து எவ்வளோ சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஜன்னல் வழியாக வந்து பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் வியூஸ்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நம்ம டைம் கிடைக்கும் போது ஒரு லீவ் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், வீட்டுக்குள்ளே நம்ம ஒரிஜினல் வீடு மாதிரி அழகாக சூப்பராக இருக்குது உள்ளே போயிட்டு கேமரா எடுக்கும்பொழுது. இப்போ இந்த வீடியோ வந்து இதோட முடியுதுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறைய வரும்னு நான் மறுபடியும் சொல்லியிருப்பேன். எல்லாத்தையும் பாருங்கள். நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.
I got nightmares in my head, I fear that the thoughts build up until I can't hear, that my mind fills up into a creature, and it haunts me somewhere much deeper.
Anxiety.